அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
நீங்க கிறிஸ்துவ தழுவுறீங்களா வேற ஏதாவது தழுவுறீங்களா? கிறிஸ்துவங்க கேட்கிற கேள்விக்கு கிறிஸ்தவர் கேட்கிற பதில் சொல்லுங்க.
அதுதான் நான் பதில் சொன்னேன்.
நீங்க நல்லா வேதத்தை படிச்சுட்டு வாங்க.
ஐயா, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன். அதான் விவாதம் பண்ண இல்ல இல்ல
பாஸ் ஆகுது. நீங்க எழுதி சொல்லும் பொழுது நீங்க பதில் சொல்லணும் கரெக்டா. அவர் கேட்கிறாரு, அவர்கிட்ட
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
வாங்க, அமைதியா வாங்க.
ஐயா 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 ஐயா.
பெயர் அங்க சூட்டப்பட்டிருக்கு.
ஆமா, அதுதான் தொடக்கம்.
கிறிஸ்து பிறப்பார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நீங்க கிறிஸ்துவ தழுவுறீங்களா வேற ஏதாவது தழுவுறீங்களா? கிறிஸ்துவங்க கேட்கிற கேள்விக்கு கிறிஸ்தவர் கேட்கிற பதில் சொல்லுங்க.
அதுதான் நான் பதில் சொன்னேன்.
நீங்க நல்லா வேதத்தை படிச்சுட்டு வாங்க.
ஐயா, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன். அதான் விவாதம் பண்ண இல்ல இல்ல
பாஸ் ஆகுது. நீங்க எழுதி சொல்லும் பொழுது நீங்க பதில் சொல்லணும் கரெக்டா.
அதுதான் நான் சொன்னேன், உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன்.
கிறிஸ்து வந்து கோபப்பட்டாரா?
யாரு?
கிறிஸ்து நீங்க கோபப்படுறீங்க எதுக்குன்னு கேட்கிறேன்.
இயேசுநாதர் சாட்டையால் அடிச்சார்.
பதில் சொல்லுங்க. நீங்க கோபப்படுறீங்க.
இயேசுநாதர் சாட்டையால் அடிச்சாரு.
இல்ல, நீங்க தான் கோவப்படுறீங்க ஐயா, நீங்க தான் கோவப்படுறீங்க.
இயேசுநாதர் சாட்டையால் அடிச்சாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, இருக்கிறியா நான் பேசுறேன். இங்க பாருங்க, கோவப்பட அன்புதான் பிரதானம்னா கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ணும் போது இயேசு சாட்டையால அதுக்கு அடிச்சாரு.
செய்யக்கூடாது.
அதுதான் இது.
பாவம் செய்யாதுன்னு இருக்கு.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம்.
அவர் கேட்கிறாரு, அவர்கிட்ட
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
தப்புங்க, நீங்க பேசாதீங்க, அவர் பேசுங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் பேசுற முதல்ல கேளுங்க.
பேசுங்க. சாட்டால அடிச்சது எதை?
ஆ.
தேவனுடைய ஆலயத்தை கள்ளர் போய் ஆக்காதீங்கன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுனவங்கள நீ வெளியே போய் வியாபாரம் பண்ணு.
ஆமா ஆமா, அதே மாதிரிதான். ஆமா,
இது வந்து உபதேசிக்கிற போதிக்கிற ஒரு இடம்னா ஆண்டவர் இயேசு வைராக்கியமா சொன்னாரு.
ஆ சரி.
அதை சொன்னதுக்கு அவர்கிட்ட நான் பதில் சொல்றது, நீங்க வந்து
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க,
நீங்க அது உங்க உங்க பேச்சா இருக்குது.
உங்க கொஞ்சம் கவனிங்க. கூட்டத்தை கூட்டத்தை ஐயா
வாங்க, அமைதியா வாங்க,
ஐயா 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 எல்லாரும் அமைதியா இருங்க.
அமைதியா வாங்க.
எல்லாரும் அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நீங்க யாரும் பேச வேண்டாம், தயவு செய்து வாங்க, தயவு செய்து வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, ஐயா எங்க இங்க வாங்க, தயவு செய்து இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க.
அமே
ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு நிமிஷம். அதாவது காவல்துறை உள்ள வர வேண்டாம், தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம், வெளியே பேசுங்க. காவல்துறை உள்ள வர வேண்டாம், வெளியே பேசுங்க.
நான் அந்த கேட்ட கேள்வி பதில் சொல்லலாம்.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இந்த இல்ல
பதில் சொல்லலாம்.
அதான் ஒரே ஒரு விஷயம் தான், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
அண்ணே மாலை வணக்கம். அண்ணே மாலை வணக்கம்.
அண்ணன் அண்ணன் அண்ணனிடம் அரசியல் சார்ந்து அரசு சார்ந்த கேள்விகள் கேட்பதற்காக தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம். பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்கு, பரிசுத்த வேதாகமத்துக்கு விளக்கம் கொடுப்பதற்கு.